First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த அரபு குத்து சீரீஸில் அரேபியன் கண்ட்ரீஸில் இருக்கக்கூடிய அதாவது வாழ்வியல் முறை, அந்த மக்களுடைய வாழ்க்கை முறை, அங்கே நடக்கக்கூடிய தொழில், நம்ம இந்தியர்களோட நிலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் முழுசாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதை நமக்கு சொல்லிட்டு இருக்கவர் வந்து திரு கஜாலி அவர்கள். அவர் வந்து அங்கே கிட்டத்தட்ட ஒரு 15 வருடங்களுக்கு மேலாக சவுதி, துபாய், ஏமன் போன்ற பல்வேறு நாடுகளில் தொழில் புரிந்தவர். அங்கு பணியாற்றி கொண்டிருந்தவர். அதுக்கப்புறம் அவர் ஒரு தொழிலதிபராக அங்கே இருந்தார். அதுக்கப்புறம் தற்போது திரைப்பட தயாரிப்பாளராகவும் ஒரு படத்தை இயக்கியிருக்காரு. அவர் தான் நம்மகிட்ட பேசிகிட்டு இருக்காரு. ஏன்னா அவருடைய நீண்ட அனுபவம், அங்கே பார்த்த விஷயங்கள், அங்கே சந்தித்த சம்பவங்கள் எல்லாத்தையும் நம்மகிட்ட பகிர்ந்துக்கிட்டு இருக்காரு. பல தெரியாத விஷயங்கள், நீங்கள் பேப்பரில் படிக்காத, டிவியில் பார்க்காத, இல்லை வெப்சைட்டில் செக் பண்ணாலும் கிடைக்காத பல்வேறு விஷயங்களை வந்து நமக்கு வழங்கிட்டு இருக்காரு. நம்ம தொடர்ந்து பேசுவோம். வணக்கம் மிஸ்டர் கஜாலி. வணக்கம். இப்போ நீங்கள் நம்ம ஒரு 2-3 எபிசோட் பார்த்துருக்கோம். எப்படின்னா அவருடைய வாழ்வியல் முறை, அங்கே நடக்கக்கூடிய தண்டனைகள், இந்த தண்டனைகள் எப்படி வினோதமாக கொடுப்பாங்க, அந்த திருட்டு இதுக்கெல்லாம் என்ன தண்டனைன்னு சொல்லி நம்மெல்லாம் அதாவது அங்கே இருக்கவங்க வாய்க்கு வந்தபடி எதையோ ஒன்று பேசுவாங்க. அதுக்கான ஆதாரங்கள் ஆவணங்கள் இருக்காது, எதையாவது ஒரு கட்டுக்கதையை சொல்லுவாங்க. ஆனால் அங்கே நடக்கக்கூடிய உண்மைகள் என்ன அப்படின்றத பற்றி நீங்கள் அங்கேருந்து நீங்கள் ஃபீல் பண்ணதுனால
ஏன்னா இருந்ததுனால, இல்லைன்னா மாப்பிள்ளை சொம்பு வைக்கிற, தங்கத்தை சொம்பு வைக்கிறான்னு சொன்ன மாதிரி ஒரு லேசாக மாறி மாறி வந்து தப்பான இது நிறைய வந்தது
இருந்ததுனால வந்துடும். இப்போ அதுக்காகனா நம்ம இந்த 2 எபிசோட் நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது மக்கள்கிட்ட, அது ஒன்றும் இது இல்லை. இப்போ இந்த எபிசோடில் என்னென்னா, போன எபிசோட்லேயே அதான் ஆரம்பித்தோம். அங்கே உள்ள துபாய் ஷேக்குகள் என்று சொல்லப்படக்கூடிய துபாய் பூர்வகுடி மக்கள் இருக்காங்கல்ல, அவர்களுக்கும் நமக்குமான வித்தியாசம், அவர்கள் எந்த மாதிரியான மரியாதையை கொடுப்பார்கள், மத மாச்சரியங்கள்லாம் அங்கே கிடையாது, எல்லாரும் ஒன்று தான். ஒன்று நீங்கள் வந்து அரபியா இல்லையா, அது ஒன்று.
இல்லையா?
வெள்ளைக்காரனுக்கு எவ்வளோ மரியாதை கொடுப்பாங்க, எல்லா வெள்ளைக்காரன் மீன்ஸ் யூரோப்பியன்ஸ்க்கு எவ்வளோ மரியாதை கொடுப்பாங்கன்றதையும் நம்ம பார்த்தோம், அமெரிக்கனை பார்த்தோம்.
யூரோப்பியன், அமெரிக்கன்
இப்போ வந்து நம்ம தொழிலாளர்கள் அங்கே போகிறாங்க இல்லையா, இவர்களுக்கு என்ன மாதிரியான, அதாவது அங்கே வந்து குறைந்தபட்சம் 40 டிகிரிக்கு மேலே தான் வெயில் இருக்கும். நமக்கு சம்மரில் அதிகபட்சமாகவே ஏதோ இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் ஒரு 15 நாள் 18 நாள் இருக்கும், ஒரு 40 டிகிரியை டச் பண்ணும். அங்கே ரெகுலராகவே 40லேருந்து 50 வரைக்கும் போகும்.
50 வரைக்கும் போகும். இன்னொன்று மைனஸ் வரைக்கும் வரும். ரெண்டுமே உண்டு அங்கே, ரெண்டு எக்ஸ்ட்ரீம் வரும்.
ரெண்டு எக்ஸ்ட்ரீம் இருக்கும். ஆமாம். இப்படிப்பட்ட ஊரில் வந்து எப்படி இவர்களுக்கான தங்குமிடம்லாம் எப்படி ஒதுக்குறாங்க, இவர்களுக்கு உணவு முறை என்ன, பொறுத்த வேலைக்கு போகிறாரு அப்படின்னா அவரே சமைச்சு சாப்பிடணுமா, அங்கே கொடுப்பாங்களா, இல்லை இவருக்கான தங்குமிடம்லாம் ஒரு ஹைஜீனிக்காக ஒரு நிம்மதியான வாழ்வை வாழக்கூடிய அளவில் இருக்குமா, அதை பற்றி நீங்கள் சொல்லுங்களேன்.
அதில் ஒரு சேயிங் இருக்குது. அங்கே இருந்து வந்தார் முன்னாடி வந்து ஒருத்தர் சொல்லுவார், அது வந்து தவறானதாக கரெக்டானு தெரியாது. இந்த மாதிரி லேபராக அங்கே போய் 10 வருஷம் வாழ்ந்தான்னா அவன் பாதி ஒட்டகம்.
எங்கே? அரபியன் கண்ட்ரி.
அரேபியன் கண்ட்ரீஸில்.
ம் ம் ம்
அப்போது அந்த நிலைமை எப்படி இருக்குன்னு மட்டும் நீங்கள் வந்து இதை கணிச்சிக்கலாம், அவ்வளோதான். 10 வருஷம் வாழ்ந்தால் பாதி ஒட்டகம், 20 வருஷம் அங்கே 20 வருஷத்துக்கு மேலே அங்கே இருந்தாங்க லேபராக. இதே வந்து பிஸ்னஸ் பண்ண போகிறாங்க, பெரிய ஆஃபீஸில் வேலை பார்க்க போகிறாங்க இல்லையா, அவங்களுடைய கண்டிஷன் வேறு. நினச்சா ஒரு 3 மாதத்துக்கு ஒருக்க 6 மாதத்துக்கு ஒருக்க ஊருக்கு வந்துடலாம். லேபராக இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய லேபர் வந்து மெயினாக வந்து என்ன லேபர் இருப்பாங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் லேபர் மெயினாக.
நிச்சயமா நிச்சயமா.
அப்புறம் சவுதி அரேபியாவில் வந்து இந்த விவசாயம் பண்ணுறாங்க இல்லையா, ஒட்டகம், ஆடு, மாடு இதுக்கான லேபராக போவாங்க.
அதே மாதிரி இந்த எண்ணெய் கிணறுகளுக்கு வேலைக்கு போகிறவங்களும் இருக்காங்கல்ல.
எண்ணெய் கிணறு வேலைக்கு போகிறது வந்து லேபருங்கிறது குறைவு. ஆனால் படித்தவங்க டெக்னீஷியன்ஸ் நிறையா போகிறாங்க, அவங்க வந்து வெல் ட்ரீட்டட், நல்லா இருக்காங்க. ஆமாம். ஸோ இப்போ இங்கே என்ன டிஃப்ரென்ஸ் வரும்னா, படித்து டெக்னிக்கலாக வேலைக்கு போகிறவங்க, படிக்காமல் லேபராக வேலைக்கு போகிறவங்க பெரிய கேட்டகரி. டெக்னிக்கலாக வேலைக்கு போகிறவங்க 15-20% அப்படின்னா, லேபராக வேலைக்கு போகிறவங்க 70-80% அந்த ரேஞ்ச்.
ஆமாம், இவர்களோட வாழ்வியல் முறையை தான் நம்ம பார்க்கணும்.
ஆமாம் ஆமாம். படித்து போகிறவங்க வந்து இன்கேஸ் சவுதி அரேபியாவில் வந்து சரியில்லையா ரிசைன் பண்ணிவிட்டு துபாய் போயிடலாம். இங்கே சரியில்லையா ரிசைன் பண்ணிட்டு கத்தார் போயிடலாம். இங்கே சரியில்லையா ரிசைன் பண்ணிட்டு யூரோப் போயிடலாம். ஸோ எங்கே வேணாலும் படித்தவங்களுக்கு எங்கே வேணால் கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புன்னு சொல்கிறது இருக்கு இல்லையா, அது வந்து துபாயோட சவுதியோட வாழ்வியல் இருக்குது, நம்ம ஊர்க்காரங்களுக்கு அங்கே வாழ்க்கை இருக்கு இல்லையா, அதுதான் பெஸ்ட்டு உதாரணம். படித்தவனுக்கு ஓரளவு ஓ இந்த ஓ you study ஒரு டிகிரி ஹோல்டர், your graduate, very good அப்படின்னு மதிப்பாங்க. இந்த லேபர் அப்படின்னா மரியாதை அப்படியே தலைகீழ போயிடும். ஓகே, ஸோ
ஓ, லேபருக்கும் படித்து வேலைக்கு போகிறவர்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்காங்க, வித்தியாசம் இருக்காங்க மரியாதையில்.
நிறைய நிறைய வித்தியாசம் இருக்குது. அங்கே லோக்கல் அரப்ஸ் வந்து நமக்கு கொடுக்குற மரியாதை இருக்கு இல்லையா, அந்த மரியாதையிலே வித்தியாசம் இருக்குது. ஓகே, இப்போ லேபர் அப்படின்னா மெயினாக போகிறது வந்து கன்ஸ்ட்ரக்ஷன், ரோடு, இந்த மாதிரி தான் மெயினாக வேலைக்கு. இப்போ துபாய் எடுத்துக்கோமே, இப்போ சவுதி அரேபியா துபாய் கிட்டத்தட்ட ஒன்று தான். மக்களோட துபாய் மக்களோட துபாய் லோக்கல் மக்களோட பார்வையும் நடவடிக்கையும் சவுதி லோக்கல் மக்களோட பார்வை நடவடிக்கையும் நிறைய வித்தியாசம் இருக்கும். சவுதி வந்து ரொம்ப வந்து ஒரு ஆர்த்தடாக்ஸோ அல்லது வந்து not well exposed, ரொம்ப ஒரு மாதிரி இதில் இருப்பாங்க. இவங்க வந்து ரொம்ப வெல் எக்ஸ்போஸ்டு, அதனால் நம்மளை வந்து ஓரளவாவது மதிப்பாங்க துபாய்க்காரங்க. சவுதியில் இருக்கிற லோக்கல் அரப்ஸ் வந்து லேபரையும் மதிக்க மாட்டான், படித்தவனையும் மதிக்க மாட்டான்.
ஓஹோ, அவர்களுடைய பாணி வேறு.
அவங்களுடைய ஆமாம், அவங்களோட பாதி வந்து ரொம்ப ஒரு மாதிரி குகையில் வாழ்ந்தவங்க மாதிரி அவங்க இப்போ வரைக்கும் நல்ல ரோடு நல்ல காரு எல்லாமே இருக்கும். ஆனால் இவங்களோட ஆட்டிடியூடு வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் your indie ஒரு மாதிரி சீப்பாக பேசுவாங்க. ஆமாம், இங்கே வந்து லேபர்னு எடுத்துட்டோம்னா ஒரு நாளைக்கு 10லேருந்து 12 மணி நேரம் வேலை. இப்போ நம்ம ஊரில் வந்து 8 மணி நேரம் வேலை அப்படின்னு சொல்லிட்டு இடையில வந்து வடை டீ பிரேக்கு, இங்கே லஞ்சு சாப்பாடு பிரேக்கு, இந்த பிரேக்கு அந்த பிரேக்குன்னு விட்டு நீங்கள் வந்து ஒரு மாதிரி எஃபெக்டிவாக வேலை பார்க்கக்கூடிய டைமிங் எவ்வளோ இருக்குன்னா 4 மணி நேரம் இருக்கும். அங்கே வந்து 10 மணி நேரம் வேலை அப்படின்னா எஃபெக்டிவாக வேலை பார்க்குற நேரம் வந்து 8:30லேருந்து 9 மணி நேரம் இருக்கும்.
ஓஹோ, அப்போ இந்த லஞ்சுக்கெல்லாம் பிரேக் விட மாட்டாங்க, டீக்கெல்லாம் விட மாட்டாங்க, டீக்கெல்லாம் விட மாட்டாங்க.
லஞ்சுக்கு பிரேக் வந்து உண்டு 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 லஞ்சுக்கு பிரேக் வந்து உண்டு உண்டு உண்டு. ஒரு மணி நேரம் பிரேக் உண்டு. சாப்பிட்டுட்டு அரை மணி நேரம் தூங்குவாங்க, ரெஸ்ட் எடுப்பாங்க. அதை தாண்டி காலையில் எத்தனை மணிக்கு ஆரம்பிப்பாங்கன்னா கிட்டத்தட்ட 6 மணி இல்லை 7 மணிக்கு வந்து ஒர்க் ஆரம்பிச்சிருவாங்க.
அப்போ எத்தனை மணிக்கு எந்திரிச்சு ரெடியாகி வண்டியில் ஏறணும். ஏறுனா அங்கே வந்து துபாய் எடுத்துட்டிங்கன்னா சோனாப்பூர் அப்படின்னு ஒரு ஏரியா உண்டு, அது லேபர் கேம்ப்பு.
ம்.
இப்போ இங்கே வந்து ஸ்பீட் ஹவுஸ்னு சொல்லுவாங்க, நம்ம இதில் கேரவன்றோம் இல்லையா, கேரவன் வந்து ஹைஃபை, அதுலேயே வந்து ரொம்ப கேவலமாக இருந்தால் எப்படி இருக்கும், ஒன்றுமே இல்லாமல்.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ
அதுதான் அங்கே லேபர் கேம்ப்பு.
ஓஹோ.
ஓகே, இல்லை ஏசி வந்து போடுவாங்க, ஒரு ஏசியெல்லாம் உண்டு.
ஏசிலாம் இருக்காது. ஏன்னா 50 டிகிரின்றனால வாழ முடியாது அவங்க.
50 டிகிரி அங்கெல்லாம் வந்து அது அந்த அந்த வெயில் பற்றி பேசணும் அப்படின்னா கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்குதுன்னு வச்சுங்களேன். இப்போ வந்து ஜூன், ஜூலை, ஆகஸ்ட்டு இந்த 3 மாதம்தான் வந்து எக்ஸ்ட்ரீம் வெயில் அங்கே.
ஓகே.
ஓகே, டிசம்பர் ஜனவரி வந்து எக்ஸ்ட்ரீம் குளிர், ரெண்டு எக்ஸ்ட்ரீம்.
ஓஹோ.
ஓகே, இப்போ வந்து இந்த மாதிரி வெயில் நேரத்தில் அங்கே வந்து லேபராக வேலை பார்க்குறவங்களோட அனுபவிக்கிற கொடுமை இருக்குல்ல, மிக, அதாவது இந்த உலகத்தில் நரகம்னா அதுதான்.
ஓஹோ. இல்லை, இப்போ நீங்கள் சவுதி எடுத்தீங்கன்னா வேலைக்கு சவுதி வந்து ஒரு சொர்க்கம், துபாய் ஒரு சொர்க்கம்ன்றாங்களே, நீங்கள் நரகம்ல சொல்கிறீங்க.
என்னென்னா துபாயோ சவுதியோ சொர்க்கமும் அதுதான், நரகமும் அதுதான். எப்படின்னா இங்கேருந்து டூரிஸ்ட்டாக போகிறாங்கல்ல, அவங்களுக்கு அந்த நாடு சொர்க்கம்.
ம்.
அங்கே போய் வேலை பார்க்குறாங்கல்ல, அது முக்கியமாக லேபராக, அவங்களுக்கு இந்த பூலோகத்தில் நரகம் அது.
ஓஹோ.
என்னென்னா அவனுக்கு வந்து சாப்பாடுங்கிறது குப்பூஸ் ரொட்டி, சோறு உண்டு, ஏதோ கொஞ்சம் குழம்பு கிழம்பு சொந்தமாக சமைச்சுக்குவாங்க. பக்க இதில் டிஃபன் பாக்ஸில் போட்டு கொண்டு வந்துடுவாங்க. காலையில் 4:30 5 மணிக்கு எந்திரிச்சா தான் ரெடியாகி 6 மணிக்கு வண்டியில் ஏறினா 7 மணிக்கு சைட்டுக்கு வருவாங்க. சைட்டுக்கு வந்தால் அங்கே வந்து லேபர் ஒர்க்கு தான். ரெகுலராக கரெக்டாக ஒர்க் பண்ணணும், ஓபி அடிக்க முடியாது. ஓபி அடித்தா கரெக்டாக சூப்பர்வைசர் பிடிப்பான், அவனுக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு எல்லாம் இல்லை. ஏதாவது ரொம்ப அங்கே வந்து நாளை வேலை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி ஏதாவது இப்போ பிரச்சனை பண்ணாங்கன்னா விசா பாஸ்போர்ட் வந்து கம்பெனி கையில் இருக்குது, தப்பிச்சு எங்கேயும் போக முடியாது. எங்கேயும் வெளியில் போனால் அந்த வெயிலில் போய் எங்கே போய் தங்குறது, ரோட்டில் வந்து படுக்க முடியாது. போலீஸ்காரன் யார் என்னன்னு கேட்பான். உன்னோட வந்து துபாயாக இருந்தால் அந்த ஐடி கார்டு இருக்குல்ல, அது வந்து இக்காமா இந்த இதெல்லாம் வந்து சொல்லுவாங்க.
கமான்.
ஆமாம், இதெல்லாம் வந்து கேட்பாங்க. ஸோ எங்கேயும் போய் தப்பிச்சு எங்கேயும் போக முடியாது.
ஓஹோ. அவனுக்கு அடிமை. இப்போ வேலைக்கு போகிறான் அப்படின்னா ஒரு கம்பெனி நம்பி போனால் அடிமை. ஒரு கம்பெனி நம்பி போனால் அடிமை.
போனால் அங்கே அடிமை அடிமை. அப்போ வேலை செஞ்சே ஆகணும். அப்போது வெயில் நேரத்தில் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா, நமக்கு வந்து வேர்த்து, ஓகே, ஜட்டி நனைஞ்சு, அதுக்கு மேலே பேண்ட்டு பூரா நனைஞ்சு, இருக்கிற உடம்புல இருக்கிற அவ்வளோ இது வந்து வேர்வை வந்து ஃபுல்லாக வெளியேறிடும். வெளியேறும்போது ஆட்டோமேட்டிக்காக உப்பும் வெளியேறும் இல்லையா? அதனால் சம்மர் டைமில் கன்ஸ்ட்ரக்ஷன் லேபருக்கு என்ன கொடுப்பாங்கன்னா, பாக்கெட்லேருந்து உப்பு, தூள் உப்பு இருக்கு இல்லையா, உப்பு கொடுப்பாங்க தண்ணியில் போட்டு குடிக்கிறதுக்கு.
ஐயோ.
ஏன்னா உப்பு சத்து குறைஞ்சிரும், டீஹைட்ரேஷன் ஆகி டோட்டலாக குறைஞ்சிரும்.
ம்.
இது கொடுக்கணும் அப்படிங்கிறது கொடுப்பாங்க. அங்கே தண்ணியில் போட்டு உப்பு தண்ணி குடிப்பாங்க.
ஓஹோ.
குடித்தா தான் உடம்புல வந்து உப்பு சத்து தங்கும்.
ம்.
இல்லைன்னா உப்பெல்லாம் போய் அவ்வளோதான், ஆள் வந்து மயக்கமாகி போய் சேர வேண்டியதான்.
ஓ, அந்த அளவுக்கு கொடூரமான வெயிலாக இருக்கும்.
அந்த அளவுக்கு கொடூரமானது.
ம்.
அதே இது நீங்கள் வந்து நவம்பர், டிசம்பர், ஜனவரி நல்ல குளிரும், வேலை பார்க்கலாம். எவ்வளோ வேலை பார்த்தாலும் ஸ்வெட்டிங் பெருசாக வராது, நல்ல குளிர்.
ஆ ஆ. பகல்லே குளிராக இருக்கும்.
பகலில் ஓரளவு, பகலில் இருந்து இங்கே துபாயில் நீங்கள் டிகிரி எடுத்தீங்கன்னா பகலில் வந்து 20, 25 அந்த டிகிரி நல்லா இருக்கும். நைட்டு பார்த்தா 10, 8, 12 அந்த டிகிரி. ஸோ நல்ல ஒரு மலையடி வாரத்தில் இருக்கிற மாதிரி, ஒரு குன்னூரில் இருக்கிற மாதிரி, ஊட்டியில் இருக்கிறத விட கொஞ்சம் குன்னூரில் கொஞ்சம் கீழே இருக்கிற மாதிரி, இல்லை மேட்டுப்பாளையத்தில் இருக்கிற மாதிரி நல்லாயிருக்கும் கிளைமேட் அங்கே.
ஊட்டி கொடைக்கானல் இருக்க மாதிரி.
ஆனால் அது வந்து ஒரு 2, 2.5, 3 மாதம், 2 மாதம் கரெக்டாக. இந்த வெயிலுங்கிறது வந்து 5 மாதம் 6 மாதம்.
அதானே கொடூரமே, வெயில் தானே பயங்கரமாக இருக்கும்.
வெயில்னா பீக் வெயில் வந்து ஜூன், ஜூலை, ஆகஸ்ட். நீங்கள் வந்து ஏப்ரல்லே வந்து லேச ஆரம்பிச்சிடும். ஏப்ரல் மே நல்லா ஆரம்பிச்சிடும். ஆகஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறம் செப்டம்பர் அக்டோபர் அதில் வந்து அப்படியே கொஞ்சமாக குறையும். இந்த 6 மாதம் வெயில் கொடுமை. ஓகே, ஸோ இந்த மாதிரி இதில் வந்து மனுஷன் வாழ்கிறதுக்கு வந்து ஒன்று குடும்பம் வேணும். குடும்பம் லேபராக இருக்கிறவனுக்கு வந்து 3 வருஷத்துக்கு ஒருக்க ஊருக்கு போகிறதுக்கு டிக்கெட் கொடுப்பாங்க. சில
3 வருஷத்துக்கு ஒரு டைம் தான் அவன் ஊருக்கே வர முடியும், குடும்பத்தையும் பார்க்க முடியாது.
ஊருக்கு வர லீவு கொடுப்பாங்க. 3 மாதம் லீவு கொடுப்பாங்க. ஒரு வருஷத்துக்கு 1 மாதம் லீவு, 3 வருஷத்துக்கு 3 மாதம் லீவு. மெஜாரிட்டி கம்பெனி 2 வருஷத்துக்கு ஒருக்க லீவு கொடுக்கணுங்கிற சட்டமெல்லாம் உண்டு. அங்கே வந்து எப்படின்னா அந்த கவர்மெண்ட்டும் அங்கே பொதுவாக என்ன செய்யாங்கன்னா முதலாளிகளுக்கான கவர்மெண்ட் அது. ஆனால் தொழிலாளிகள் வதைக்க மாட்டாங்க. வதைக்கிறேன்னா என்ன, இதை தாண்டி வேறு என்னத்தை வதைக்கணும்?
ஆமாம், அவன் 12 மணி நேரம் வேலை பார்த்தாலே வதந்து செத்து போயிடுவான்.
இந்த வேலையை வந்து அங்கே லோக்கல் அரப்ஸ் பண்ண மாட்டாங்க, நம்ம ஆள் தான் பண்ண.
இதே சராசரியாக ஏதோ கொஞ்சம் திறமை உள்ளவனே பண்ண மாட்டானே. 12 மணி நேரம் போய் வெயிலில் செத்து உப்பு
இல்லை ஓவர் டைம் கொடுப்பாங்க. நீங்கள் வந்து 8 மணி நேரம் வேலையா, அடுத்து 12 மணி நேரம் வேலை பார்க்கணும், 4 மணி நேரம் ஓவர் டைம் கொடுத்துருவாங்க, காசு கொடுத்துருவாங்க. என்னத்தை காசு கொடுத்தாலும் பொண்டாட்டி பிள்ளைய பார்க்கணும்ல.
8 மணி நேரம் வேலை பார்க்குறதுன்றதே ஒரு கொடுமை. இதில் 12 மணி நேரம் வேலை பார்த்தானா அவன் அதோட கதி அதோ கதி அதெல்லாம்.
நம்ம ஒட்டகம் மாதிரி மாறிட்டோம்னா பழகிரும்ல.
அப்படி சொல்கிறீங்க.
முதல்ல போய் முதல் வருஷம் முதல் 6 மாதம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்னால் முடியல, ஊருக்கு வர நினைக்கிறேன், எப்பா இவ்வளோ வட்டிக்கு வாங்கிட்டோம், வேறு வழி இல்லை, கொஞ்சம் பார்த்து இருந்தக்கப்பா அப்போ நீங்கள் உள்ள முன்ன இப்பயாவது வந்து வீடியோ கால் இதெல்லாம் வருது. ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தா இந்த பிரச்சனை இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அதுக்கும் முன்னாடி போனீங்கன்னா ஒன்லி லெட்ரு மட்டும்தான். அதில் வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இல்லைன்னா இங்கே வந்து வீட்டை எழுதி வாங்கிக்கிறோம் இந்த பிரச்சனைன்னு சொல்லி கடனை சொல்லி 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 ஓகேன்னு கடன்லாம் அடைச்சி முடியும் போது பொண்ணு வயசுக்கு வந்திருக்கு, தங்கச்சி இருக்கா, இது இருக்குது, பையன் படிப்புக்கு வந்திருக்கான். அப்புறம் இது இன்னொரு பெரிய கொடுமை என்னென்னா, மெஜாரிட்டி கேரளாவாக இருக்கட்டும், நம்ம ஏரியாவில் தஞ்சாவூர் மெயின் முக்கியமான ஏரியாக்கள், அங்கேருந்து நிறையா வந்து அரபு நாட்டுக்கு போயிருக்காங்க இல்லையா. அவங்க வந்து லேபராக இருக்கவங்க மெயினாக. ஏன்னா 3 வருஷம் முடிஞ்சு லீவுக்கு வருவாங்க, வந்து பொண்ணு பார்க்க ஆரம்பிப்பாங்க. அல்ல அங்கே இருக்கும்போது பொண்ணு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. பொண்ணு பார்த்து ஒரு மாதத்துலேயோ 2 மாதத்துலேயோ கல்யாணம் பண்ணுவாங்க. கல்யாணம் பண்ணி ஒரு மாதம் குடும்பம் நடத்துவாங்க. அதுக்கப்புறம் திரும்பி வந்து ஊருக்கு போவாங்களா. போனால் அதுக்கப்புறம் வந்து முன்னாடி இந்த பாட்டில் கேள்விப்பட்டிருப்பீங்க, கப்பலுக்கு போன மச்சான் கண்ணறிஞ்ச ஆசை மச்சான்னு சொல்லி. அதை வந்து இங்கே இவ ஏங்க, அங்கே அவன் ஏங்க,
ரெண்டு பேர் வாழ்க்கையும் ஏக்கத்திலே போயிரும் போல.
ஏக்கத்திலேயே
ஏக்கத்தில் போகிறது பாதி, ஒரு பக்கம் கொடுமை, பூலோக சொர்க்கன்றதை தாண்டி பூலோக நரகத்தை வாழணும்னு வச்சுக்கிட்டு குடும்பமும் இல்லாமல் வாழணும்னு வச்சுக்கிட்டு குடும்பமும் இல்லாமல்.
நரகம். அவனுக்கு அங்கே நரகம், அவனுக்கு அங்கே நரகம், அவனால் இங்கே வந்து எப்படின்னா நல்ல வசதி வாய்ப்பு எல்லாம் கிடைக்கும். இந்த விஷயத்தை அவன் என்ன கொடுமைப்படுறான் அப்படிங்கிற விஷயத்தை வந்து இந்த குடும்பம் வந்து உணர்ந்தாங்கன்னா அனாவசிய செலவு பண்ண மாட்டாங்க. ஆனால் இங்கே வந்து அங்கேருந்து காசு வந்த உடனே அந்த டாம்பிகம் வருது பார்த்தீங்களா, இங்கே வீட்டில் உள்ளவங்களுக்கு அது என்னென்னா அங்கேருந்து காசு வருது, துபாய் காசு. ஆனால் அவன் என்ன கொடுமை அனுபவிச்சு இதில் வந்து லேபராக இருக்கவங்களுக்கு காசு பத்தலைன்னு சொல்லி 10 மணி நேரம் வேலை பார்த்து முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் வேறு அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற மாதிரி அங்கே வந்து வெளியில் காரை கழுவுறது இருக்கு இல்லையா, நிறைய காரை கழுவி கழுவி அதுலேருந்து வர்ற காசு எக்ஸ்ட்ரா. அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸை அயன் பண்ண கடையில் அயன் எக்ஸ்ட்ரா, இந்த வேலையெல்லாம் போக எக்ஸ்ட்ரா வேலை. அப்போ ஒரு நாளைக்கு வந்து 15 மணி நேரம் வேலை பார்க்குறாங்க அவங்க. இந்த குடும்பத்துக்காக ஓட உழைக்கிறாங்க இல்லையா, அது வந்து ரியலாகவே அந்த நாட்டில் நடக்குது. அவங்களுக்கு எப்படி அங்கே சொர்க்கமாக இருக்கும்? நிறைய போகிறோம்.
குறைஞ்சிச்சு. அந்த காலகட்டத்தில் இங்கேயும் வேலையில்லா திண்டாட்டம் அதுன்னு இருக்கும்போது, படித்தவனுக்கு வேலை இருக்கும்போது அங்கே போய் கூலி வேலை பார்த்தா அப்போ இவ்வளோ துன்பங்களை அனுபவிச்சிருக்கான்.
சில படித்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, விசா ஏதோ கிடைச்சா போதும் நான் அந்த நாட்டுக்கு போகிறேன். இங்கே வந்து படித்தவனுக்கு வேலை இல்லை. முன்னாடி பார்த்தா இங்கே வேலை காலி இல்லைன்னு போடுவாங்க. இங்கே வந்து இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வேலைக்கு ஆள் தேவைன்னு போடுவாங்க. அது நிறைய மாறி இருக்குல்ல. முன்னாடி வந்து அந்த மாதிரி டிகிரி படித்தவங்களை வந்து ஏதோ விசான்னு சொல்லி கொண்டு போய் ஒட்டகம் மேய்க்கிறதெல்லாம் விட்டதெல்லாம் உண்டு.
அது ஒன்று. ரெண்டாவது, இப்போ தங்குமிடம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான இதாக தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்துருக்கேன். அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். தங்குமிடம் எப்படி?
எப்படின்னா அதான் அந்த கேரவன் சொன்னோம் இல்லையா, ஸ்பீட் ஹவுஸ் மாதிரி அந்த கேரவனில் கீழே மேலே வந்து 2 பேர் தங்கிக்கிற மாதிரி.
அந்த ட்ரெயினில் உள்ள ஸ்லீப்பர் மாதிரி.
ஸ்லீப்பரில் 3 இருக்கும்ல, இது 2 இருக்கும். ஒரு 15க்கு 8 அந்த மாதிரி இடத்துல வந்து ஒரு 8 பேர் 10 பேர் தங்குவாங்க.
ஓ, 15க்கு 8ல் 8 பேர் 10 பேர்.
ஆமாம், ஏன்னா 2 2 2 2 அப்படி இப்போ 2 4 6 8, இந்த பக்கம் 2 10. அவங்களுக்கு வந்து பீரோலாம் பெருசாக இருக்காது. அதுக்கு வந்து ஒரு சின்னதாக வந்து சின்ன பாக்ஸ் வச்சு சைடில் வச்சுக்குவாங்க. அந்த வாழ்க்கையை வந்து அதுக்குள்ளேயே வந்து 20 வருஷமாக இருப்பாங்க. 10 வருஷம் சிறை தான், சிறையை விட மோசம்.
ஓ, சிறையில் இருக்க மாதிரி தான்.
ஏன்னா சிறையில் வந்து இவ்வளோ கொடுமையாக வேலை வாங்குவாங்கன்னு தெரியாது. ஆனால் அங்கே வந்து ஆமாம் ஆமாம்
சிறையில் போனால் நிம்மதி. அது ஒன்று கேள்விப்பட்டிருக்கேன், சவுதியில் துபாயிலெல்லாம் சிறைச்சாலைன்றது மிக அருமையாக இருக்குன்றாங்க. அதாவது என்னென்னா 3 வேளையும் நான்வெஜ் தான் இருக்குன்றாங்க. அதே மாதிரி ஒரு தரமான உணவு கொடுப்பாங்கன்னு கேள்விப்பட்டேன். ஏன்னா ஒருத்தர் வந்து நம்ம நண்பர் ஒருத்தர் என்ன பண்ணிட்டாருன்னா, ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி இந்த விசா பிரச்சனையில் மாற்றி கொண்டு ஜெயிலில் போட்டாங்க. போட்டால் தூங்குறதுக்கு தான் இடம் இருக்காதான். இப்போ 10க்கு 10 ரூமில் 100 பேர் நிற்பானா, இப்படி உட்காரவே முடியாதான்.
ஓகே.
ஆனால் சாப்பாடு 3 வேளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டகக்கறி, அந்த கறி, மாட்டுக்கறி, ஆட்டுக்கறின்னு கொடுப்பானாம். ஆனால் படுக்க விட மாட்டாங்களாம்.
எனக்கு அதை படுக்க விட மாட்டாங்க.
ஆமாம், நின்றுக்கிட்டே தான் இருக்கணுமா.
எனக்கு அதை பற்றி அனுபவம் இல்லை, தெரியலை, அது தெரியலை.
இல்லை, அவர் வந்து இப்போ சிக்கி கடைசியில் ஒரு 7 நாள் ஜெயிலில் இருந்துட்டு வெளில வந்து
ஆனால் ஜெயில் வந்து பெருசாக போகிறாங்களே, இங்கே தப்பு பண்ணிட்டு போகிறாங்கல்ல, அங்கே வந்து ஒரு மாதிரி வந்து ஒரு கருஞ்செயில் ஒன்று போடுவாங்க.
ம்
அந்த ஜெயில் போட்டாங்கன்னா அது வந்து வெளியில் வந்து பப்ளிக்காக ஓப்பனாக சொல்ல முடியாது.
ம்
ஆண்களுக்கு வந்து ரொம்ப நாளாக சும்மா காஞ்சி போய் கிடக்கிறவங்க, இன்னும் ஒருத்தன் ஆண் ஒருத்தன் சிக்கினான்னு என்ன ஆவாங்க, சிதைச்சிருவாங்க.
ம் ம் ம்
பெண்கள் கிடைக்காத இடத்துல வந்து அந்த ஜெயிலில் போனால் சிதைச்சிருவாங்க. அந்த சிதைக்கிறது யாருன்னா ஆப்பிரிக்கனாக இருப்பாங்க. ஏன்னா அதிகமான தவறு பண்ணி உள்ள ஜெயிலில் இருக்கிறது ஆப்பிரிக்கன்.
ஓ, அது மிக கடுமையான ஒரு
அதை வந்து அப்படி போட்டான்னா ஐயோ என்னை காப்பாற்றுங்கப்பான்னு கதற தவிர வழி இல்லை.
ம். ம். இந்த மாதிரி இவ்வளோ கொடுமைகளை அனுபவிச்சு அந்த 30,000 40,000 ரூபா சம்பளத்துக்காக போயிட்டு.
ஆமாம்,
ஆனால் இன்னொரு விஷயங்க, நம்ம இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, இப்போ நீங்கள் ஒரு தொழிலதிபராக இருந்திருக்கீங்க, எல்லாம் பார்த்துட்டு சொல்கிறீங்க. ஆனால் லேபராக இருந்து வர்றவர்கள் சில பேர்லாம் பார்த்துருக்கீங்களா? ஏன்னா துபாயில் வந்து எப்படி ஷேக்கோட சித்தப்பா மகன் மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க.
மறைச்சிக்கிறது அந்த வடிவேலுதுல இந்த இந்த ஆமாம் இந்த இதை எடுத்து டேய் துபாயிலெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பந்தா பண்ணிட்டு வராங்க இல்லையா?
மறைச்சிட்டு ஒரு செயின். ஆமாம்.
அது எப்படின்னா தன்னோட இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கு இல்லையா, அதை மறைக்கிறதுக்காக பண்ணக்கூடிய நாடகம் அது.
ம். ம். நாடகம். அந்த நாடகம் வந்து அவர்களுக்கே பேக் ஃபயர் ஆகும். ஏன்னா இப்போ வீட்டில் இருக்க பெண்களுக்கெல்லாம் இதை பற்றி கேள்விப்பட்டிருக்காங்கன்னா அந்த காலத்தில் படிப்பறிவு இதெல்லாம் கிடையாதுல்ல. அவங்க நல்லா தானே இருக்கான், போகிறப்ப சும்மா போனால் இப்போ ஜிகு ஜிகுன்னு சட்டை போட்டிருக்கான், மோதிரம் போட்டிருக்கான், செயின் போட்டிருக்கான், ஸ்ப்ரே அடிச்சிருக்கான், நல்லா இருக்கான் போல தான் நினைப்பாங்க.
சென்ட்டு.
இவன் அங்கே எடுக்கிற அல்ல எடுக்கிறது வந்து இவ்வளோ கஷ்டப்படுறதும் ரத்தத்தை வேர்வையாக சிந்தி சம்பாதிக்கிறது இவர்களுக்கு தெரியாமே போயிடுது. அப்போ இவர்கள் என்ன நினைக்கிறாங்க, நல்லா சம்பாதிக்கிறான் போல, சரி பணத்தை அனுப்புப்பா, பிள்ளை ஸ்கூலில் சேர்க்கணும் காலேஜ்.
இதில் ஒரு முறை வந்து என்ன நடந்துச்சுன்னா, ஒரு கவிஞர் ஈரோடு தமிழன்பன் வந்து துபாய்க்கு வந்திருந்தார். அப்போ என் கூட வந்து ஒரு சில நாளுக்கு வந்து என் காரில் ஃபுல்லாக சுற்றணும். அப்போ என்ன சொன்னார், லேபர் கேம்ப் போகணும்னு சொன்னார். அப்போ சோனாப்பூருக்கு கூட்டு போய் லேபர் கேம்ப் போனோடனே அவர் ஏற்கனவே செய்தி வாசிப்பாளர், இப்போ ரொம்ப தெரிஞ்ச முகம்.
ம். ஆமாம்,
அங்கே பார்த்தோன்னா ஆளாளுக்கு வந்து கூடி எல்லாம் பேசுனாங்க. அவங்களோட கஷ்டத்தை வந்து அவங்க வந்து பகிர்ந்துக்கிட்டாங்கல்ல, பகிர்ந்துக்கிட்டதுக்கப்புறம் 2 நாள் தூங்கலை அவர்.
அந்த அளவுக்கு கொடுமைகள்.
கொடுமையா இப்படியுமா லைஃப் வாழ்க்கை அப்படின்னு.
ஆ.
அப்போ என்கிட்ட கேட்குறாரு, என்ன கசாலி உங்களுக்கு எப்படி தூக்கம் வருது அப்படின்னு கேட்டார்.
ஆ. நாங்கள் தூங்குறதே இங்கே தான் சார்.
நமக்கு என்ன அதான் இது என்ன செய்யறது, இதுக்கு என்ன பதில் இருக்குது?
ஆமாம். ம்.
இப்போ நம்ம அப்படி இருக்கோம்னா, இதே பாகிஸ்தானி இருக்காங்கல்ல, பாகிஸ்தானிக்கு வந்து இந்த ஊர் சொர்க்கம்.
ம். ம்.
இதே லேபருக்கு இவ்வளோ கஷ்டப்படுவாங்க, ஆனால் அந்த இடம் வந்து அவங்களுக்கு சொர்க்கம்.
ம்.
ஏன்னா பாகிஸ்தான் இன்னும் மோசமாக இருக்குது.
ஓ ஓ, அதுதான். அதுதான் அவங்க அதை சமாளிச்சிருவான்.
சமாளித்து எனக்கு இது வந்து ஓகே பரவாயில்ல, எனக்கு இது சொர்க்கமாக இருக்குது.
ஓகே. ஆமாம், அந்த ஏசி போடுறான், படுக்கிறதுக்கு இடம் இருக்குது, 3 வேளை சாப்பிட்றோம்.
நமக்கு வந்து
அங்கே போனால் பாகிஸ்தானில் அது கிடையாது.
சாப்பிட்றா வேலை என்ன வேலை பார்த்தாலும் வேலையை வந்து சின்சியராக கரெக்டாக பார்ப்பாங்க. என்ன மாடு மாதிரி இருப்பாங்க.
ம்.
இப்போ கம்பெனியில் என் கம்பெனியில் வந்து நிறைய வேலை பார்த்துருக்காங்க பாகிஸ்தானி.
ம்.
சொன்னால் ஓகே சார் அப்படின்னு அப்படியே வந்து அப்படி அடிபணிஞ்சு வேலை பார்க்குறது இருக்குல்ல, அவனை மாதிரி வந்து சின்சியரான ஆட்கள் பார்க்க முடியாது.
ம். ஓ.
அவங்களுக்கு வந்து அந்த லேபர் கேம்பை அவங்களுக்கு சொர்க்கம்.
ம். ஏன்னா அவங்க நாட்டில் அவ்வளோ மோசமாக இருக்கிறதுக்கு அது பெஸ்ட்டு.
என்ன மோசமாக இருக்கான் அந்த
நம்ம நாட்டில் விவசாயம்லாம் அது இது வசதி வாய்ப்பு, அவனுக்கு வேணால் வசதி வாய்ப்பு இல்லாமல் இருக்கலாம். அவன் மாமா மச்சான் சொந்தக்காரன் வேணா இடம் இருக்கும், ஊர் இருக்கும், கேணி இருக்கும், குளம் இருக்கும், தண்ணி இருக்கும்.
எல்லாத்தையும்
இந்த தண்ணிக்கெல்லாம் அங்கே மாதிரி உப்பு பொரிஞ்சு வெயிலில் சாக வேண்டாம்.
ஐயோ
அப்படி இருக்கும்போது இங்கே ஒரு காசு இல்லைன்னா கூட இந்தியாவும் தமிழ்நாடும் ஒரு பூலோக சொர்க்கம்.
ஆமாம் கிடையாது.
பாகிஸ்தானிக்கு அது கிடையாது. அவன் அங்கே இருக்கிற அவனுக்கு அங்கே வெயில் அடித்து சோத்துக்கு வழி இல்லாமல் இருப்பான். பல பேர் ரொம்ப கஷ்டப்படுற
நிறைய எப்போ பார்த்தாலும் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லி துப்பாக்கி சூடு குண்டு வெடிப்பு அதுன்னு சொல்லி அந்த ஒரு பிரச்சனை இருக்கு இல்லையா?
பிரச்சனை ஒரு பக்கம். ஆமாம் ஆமாம்,
அது ஒரு ஏரியாவில் அங்கேருந்து வந்தவங்களுக்கு இது சொர்க்கமாக இருக்கும்.
ஆமாம், சொர்க்கமாக இருக்கும்.
ஆனால் நமக்கு வந்து எப்படின்னா, நமக்கு எப்படி பார்த்தாலும் மாமி மச்சான் சொந்தக்காரன் இருக்கால, நம்ம ஆட்களுக்கு அங்கே போனால் 10-12 மணி நேரம் வேலை பார்த்து பாடாப்படுறாங்கல்ல.
ஆமாம் ஆமாம். ம்.
கல்யாணம் பண்ணி ஒரு மாதத்தில் விட்டு போயிட்டான்னா இவ வந்து கர்ப்பமாகி குழந்தை பெற்று அடுத்து நினைவு தெரிஞ்சு இருக்கும்போது 2-3 வருஷம் கழிச்சு அவன் திரும்பி வர்றான்னா, திரும்பி வரும்போது முன்னாடி வந்து ஃபோட்டோவில் எப்போயா பார்த்துருப்பாங்க. அந்த குழந்தைய வந்து ஆசையாக வந்து தூக்கம் வந்தாங்கன்னா பூச்சாண்டியை பார்த்த மாதிரி குழந்தை ஓடும். அப்புறம் குழந்தைகிட்ட ஐயோ வைத்தறிச்சலுங்க வைத்தறிச்சலுங்க அதெல்லாம்.
இதெல்லாம் பெரிய கொடுமை இல்லை இதெல்லாம்? இதையும் தாண்டி பணத்துக்காக சம்பாத்தியத்துக்காக
இப்பயாவது கொஞ்சம் வீடியோ கால் இருக்கு, பார்த்து பார்த்து ஏதோ அப்பா அப்பான்னு சொல்லி சொல்லி பழகிறாங்க. இப்போ முன்னாடி வந்து அந்த வீடியோ கால் வெறும் ஃபோன் கால்,
இப்போதான் வீடியோ காலில் தாலி கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
அது தாலி கட்டுற மட்டும் டைவர்ஸ் அதிலே பண்ணிடுறாங்க.
ஆமாம், பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஆனால் அந்த லேபருக்கான கொடுமை இருக்குல்ல, அந்த வாழ்க்கை இருக்குல்ல, அது வந்து உண்மையிலேயே மிக மோசமான ஒரு வாழ்வியல். லேபருக்கு வந்து அந்த ஊர் வந்து பூலோக நரகம். ஆமாம்,
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. தொடர்ந்து நம்ம 4 எபிசோட் பார்த்துருப்போம். வெளிவராத, அதாவது சில விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்பாங்க, ஆனால் வெளிவராத பல தகவல்களை நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் லைன் நேயர்களுக்காக நீங்கள் பகிர்ந்துருக்கிறீங்க. ரொம்ப நன்றி. நம்ம அடுத்த கட்டமாக துபாயை பற்றி பார்ப்போம். துபாயோட வாழ்வியல் முறை அங்கே வேறு மாதிரி எப்படி இருக்குது? ஏன்னா சவுதியில் எல்லாமே கட்டுப்பாடுகள் இருக்குது, பல கட்டுப்பாடுகள் இருக்குது, வேலையில் துன்பம் துயரம் எல்லாமே சொன்னீங்க. இப்போ துபாயின்றது ஒரு பூலோக சொர்க்கம்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, இப்போ துபாய்னா என்ன, துபாயில் என்ன இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம டீட்டெயிலாக அடுத்த எபிசோடில் பார்ப்போம்.
ஓகே.
நேயர்களே, ஃபர்ஸ்ட் லைனை தொடர்ந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து இது போன்ற பல அரிய தகவல்களோடு நான் தொடர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.